நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நம்மளும் கஷ்டப்பட்டு வீடியோ எடிட் பண்ணி போகிறோம்ல, ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு கொஞ்சம் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபாவை தான் காமிச்சிட்ருக்காங்க. கமெண்ட்ஸ்லாம் பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்ருக்காங்க. என்னோடய குரலுக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிடாதா, இந்த மாதிரிலாம் பாராட்டு கிடச்சிடாதா, நான் எத்தனையோ தொட ஏங்கியிருக்கேன். அவங்களுக்கு பாடி கொடுத்தப்போ அவள் பேரும் புகழும் அவங்க வாங்குறப்போ திரைக்கு பின்னாடி நின்றுட்டு நான் எத்தனையோ டைம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் சேர்த்து இது எனக்கு பெருசாக கிடைச்ச கிஃப்ட்டு மாதிரி இருக்குது. ரொம்ப thanks Karthik sir, இதெல்லாம் உங்களால் தான். ஆனால் இந்த குரலுக்கு சொந்தக்காரி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லி என்னால் சந்தோஷப்பட முடியலையே. இதெல்லாம் எவ்வளோ தூரம் போய் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. நீங்கள் வேற கண்டுபிடிச்சி தீரவேன் அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சாக இதில் இறங்கிட்டீங்க. இனிமேல் எது நடந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு முடிவில் தான் சார் இருக்கேன். என்னோட குரல் தான் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் எடுக்கிற முடிவு தான் என்னோட முடிவும். உங்களை நான் இவ்வளோ நாள் ஏமாத்தினதுக்கு நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தீபா ஃபீல் பண்ணிக்கிட்டே அந்த கமெண்ட்ஸை பார்த்து மனசை கொஞ்சம் ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு கார்த்திக் வர்றாங்க. வந்ததும், என்னங்க இதுக்கு முன்னாடி தான் ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, எனக்கெல்லாம் அந்த குரல் கொஞ்சமாக தான் பிடிச்சிருந்துச்சி, அவ்வளோலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா கமெண்ட்ஸில் உட்காந்து உட்காந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தீபா டக்குன்னு லேப்டாப் எடுத்து வச்சுட்டு, இப்பயுமே தான் சொல்கிறேன், எனக்கு அந்த குரல் கொஞ்சம் தான் பிடிக்கும். இது வந்துட்டு நான் உங்களுக்காக பார்த்தேன். என் ஹஸ்பண்டு தானே சவாலில் ஜெயிக்கணும், அதுக்காண்டி மற்றவங்களோட கருத்து என்ன நானும் தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சார்கிட்ட தீபா சொல்கிறாங்க. அப்படியா, இதை நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாங்க. தீபாவும் ஆமான்ற மாதிரி நின்று சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா கேட்குறாங்க, சார் கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதுக்கடுத்து சிதம்பரம் என்ன சார் பண்ண போகிறாரு, அதை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏதோ வந்துட்டு பண்ணிட்டாருன்னா என்ன சார் பண்ணுறது? அவர் ஆல்ரெடி ரெக்கார்டிங்க்கு முன்னாடியே நமக்கு அவ்வளோ குடைச்சல் கொடுத்தவர், மாமாவை வச்சு நம்மளை அட்டாக் பண்ணுற அளவுக்கு வந்திருக்காரு. இப்போ அவர் தோக்க போகிறாங்க, இந்த இண்டஸ்ட்ரியை விட்டு அவர் வந்துட்டு விலகி இருக்க போகிறாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மற்றவங்க முன்னாடி அவரோட கர்வத்தை காப்பாற்ற ஏதாவது பண்ணுவார்ல சார் அப்படின்னு சொல்ல, எல்லாம் யோசிக்காமலா இருப்பேன், கண்டிப்பாக அவர் பண்ணுவார். அவருக்கு வந்துட்டு ஈகோ வந்துட்டு ரொம்ப அதிகம், அவரை விட இந்த இண்டஸ்ட்ரியில் யாருமே முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. அதனால தான் என்கிட்டே அவருக்கு ஈகோ கிளாஸ் ஆச்சு. கண்டிப்பாக ஏதாவது பிளான் பண்ணுவார், எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தெரிஞ்சு அந்த பல்லவி ஓடி போனதுலேயும் அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் அதிகம் இருக்குது. அதை கேட்டு தான் இவங்க ரெண்டு பேரும் ஆடி இருக்காங்க. என்னோட முத வேலை அந்த பல்லவி யாருன்னு கண்டுபிடிக்கணும். அவங்களுக்கு ரூபஸ்ரீக்கு எப்படி வந்துட்டு சம்மந்தாச்சு, எது மூலயமா அவங்க லாக் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும். எனக்கு ஹெல்ப் பண்ண அவங்களுக்கு நானும் ஹெல்ப் பண்ணணும். அவங்களோட வாய்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்கல்ல, நாளைக்கு கண்டிப்பாக இவங்க பற்றி எல்லாருமே கேட்பாங்க, இவங்க யாருன்ற டீட்டெயில் வந்துட்டு எல்லாம் விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை நான் சரி பண்ணி அவங்க வாழ்க்கைக்கு ஒரு ஒளி ஏற்றி விடணும் அப்படின்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்க தீபாக்கு அங்கே பக்கு பக்குன்னு இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் அது நடக்குமா சார் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே சிதம்பரத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க.
ஏ கார்த்தி, ஒரு நிமிஷம் என்னை ஆட்டங்கான வச்சுட்டேல, இருடா இரு, உனக்கு நான் பெரிய பிளானாக வச்சுருக்கேன். அடுத்து என்னத்தானே எப்படியும் பார்க்க வருவ, அப்போ நான் போடுற போட்டில் நீ ஆடி போய் நிற்க போகிற பாரு. பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டா நீ ஜெயிச்சிடுவியா? அது ஹிட் ஆகணும்ப்பா தம்பி, ஹிட் ஆகணும். இத்தனை வருஷம் நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன், அதை ஒரே நிமிஷத்தில் ஒரு பாட்டால் என்னை தவிடுபடியாக்கி ஓரமாக உட்கார வைக்க பார்க்குறேல, அது என்கிட்ட நடக்கவே நடக்காது. எனக்கு தெரிஞ்சு குடும்பமாக சேர்ந்து என்னை ஏமாத்திருக்கீங்களோன்னு தோணுது. நான் தான் இதில் நம்பி ஏமாந்துட்டேன். என்னை ஏமாத்திட்டேல கார்த்தி, உன்னை விடவே மாட்டேன். இருக்குடா என்கிட்ட வசமாக உனக்கு இருக்குது, இதுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பிஏவை கூப்பிட்றாங்க. பாட்டு எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, நல்லா போய்கிட்டு இருக்கு சார் அப்படின்றாங்க. அதை கேட்டதும் சிதம்பரத்துக்கு கூட கொஞ்சம் பத்து பத்துன்னு எரியுது. போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டி அமுச்சு விட்டுடுறாங்க. அடுத்து இந்த சைடு ஐஸ்வர்யாவை காமிக்கிறாங்க. இப்போ என்ன செஞ்சு தீபாவை மாட்டி விடுறதுன்னு தெரியவே இல்லையே. இவ எப்படி வீட்டில் பொய் சொல்லியிருக்காள, அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லி மாட்டி விடணும். ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் மாட்டி விட்டால் எல்லாரும் இவளை ஏற்றுப்பாங்க போலயே. ஐயோ, கார்த்தி பாட்டை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டான், ஆனால் அது வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ஹிட் ஆனால் தானே இல்லை அப்படின்னு சொன்னால் இவளை மாட்டி விட்டுறலாம், டயத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பாடி கொடுக்காம இருந்தது இவளோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ஆனால் இவளை மாட்டி விட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஐஸ்வர்யா ஒருத்திக்கு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு கார்த்தியும் தீபாவும் படுத்துடுறாங்க. தீபாவுக்கு ஃபுல்லாக நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது. அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், அவங்களோட கமெண்ட்ஸு, வாய்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க, லவ்லி வாய்ஸ் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்து பார்த்து தீபா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தி இதெல்லாம் பார்த்துட்டு, ஏங்க என்கிட்ட பிடிக்காத மாதிரி நடிக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ பிடிச்சிருக்கு அந்த பாட்டும் அந்த குரலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதை ஏங்க என்கிட்ட சொல்ல மறைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவரும் மனசில் நினச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே படுத்து தூங்கிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. இனிமேல் வர்ற சீன்ஸில் எப்படியும் வந்துட்டு கார்த்தி போய் பல்லவியை கண்டுபிடிக்க போகிறாங்க. தீபா தான் பல்லவியோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுன்னா கார்த்தி வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச உண்மையை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப பேர் சொன்னீங்க அதர் லாங்குவேஜ்லலாம் கார்த்திகை தீபம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், பெங்காலி, தெலுங்கு, மலையாளம் இந்த லாங்குவேஜிலெல்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. அதில் பெங்காலி, மலையாளம் வந்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். நீங்களும் போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையே சீரியல் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பயங்கரமாக ரொமான்டிக் சீன்ஸ்லாம் போய்கிட்டு இருக்குங்க. அது மாதிரி இந்த சைடு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். கார்த்திக் தீபாக்கு வந்துட்டு ரொமான்ஸ் பார்க்கணும் நமக்கு ஆசை இருக்குல்ல. ஏன்னா செம்பருத்தியில் அவரோட ஆக்டிங் வந்துட்டு ஸ்மைல் எல்லாம் சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.